அந்த பக்கம் போனாருன்னு தெரியாது. அப்பா டாக்டர், அப்பா ரொம்ப மரியாதைக்குரிய டாக்டர். ஒருவேளை அப்பா எட்டு அடி பாஞ்சு பதினாறு அடி பையனை டாக்டருக்கு பாய வைக்கலாம்னு நினச்சிருக்காரு. ஆனால் அவர் வந்து பிஸ்னஸில் பாய ஆரம்பிச்சிட்டார். And Missus Sundararaman, business school அப்படின்னு போடும்போது உங்களோட பேர் அதில் வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக வரும். அவ்வளவு அழகாக அந்த பிஸ்னஸ் ஸ்கூலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் திரு சரவணகுமார் அவர்களுடைய பெற்றோர்கள், இதுதான் இன்ஸ்பிரேஷன். மேட்டுப்பாளையத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து உங்கள் பையன் இன்னைக்கு உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கம்பெனிக்கு இந்தியாவுக்கு பெருமை தேடி தராருன்னு சொன்னால் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் என்னோட வணக்கம். சுந்தரராமன் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இதுதானே பெருமை பெற்றோர்களுக்கு இல்லையாம்மா? உங்கள் குழந்தை வந்து சமுதாயத்தில் எல்லாராலும் பாராட்டப்படும் போது அதுதான் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய distinguished personalities of Coimbatore and Siva Texion management team and also Mister Saravanakumar சோட கோவை டாட் கோவோட இருக்கக்கூடிய கம்பெனியோட ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இங்கே இருக்கீங்க. Started it's the first club of Rotary Club of Coimbatore. இதுதான் ரொம்ப பெருமை. ஒரு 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 பாரம்பரியமிக்க இருக்கக்கூடிய ஒரு கிளப்பில், அதுலேயும் நம்ம வரதராஜன் சார் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிற ஒரு கிளப்பில் ஒரு பிஸ்னஸ் எக்ஸலன்ஸ் அவார்டு அப்படிங்கிறது, it is not about the numbers, whether it is million or billion, it is not the thing that they have chosen. It is beyond that. What is that beyond that? If you could observe their speech, you could able to see that what is the what is the common characteristic that they are having. Their passion for their work, their innovation. They have brought their team members here. This is what the success that you are, you are telling to the, the society, because without a team, no individual can take the credit for their success, whether it's a family or their team members. And very beautifully, they have said that, yes, all my team members are here. So this is what that as a, a persons that we have assembled here. So what is the takeaway from this function? It is not about honoring. Yes, of course, you, you both the people are deserved for it. But from you, what is the takeaway for the, the society? That your commitment and your hard work, and more than that, how you are valuing your business. That is very, very important. He spoke about the integrity. Nowadays it is very, very difficult to find from even from an individuals.
இன்னைக்கு ஒரு மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட், ஐடி ப்ராடக்ட் கம்பெனியாக இந்த ஊருக்கு வந்து இந்த ஊரோட பேர் வச்சுருக்கீங்க. நிறைய தடவை நேம்ஸ் வைக்கும்போது சொல்லுவாங்க, என்னதுங்க இது நல்ல ஒரு ஃபேஷனாக அந்த மாதிரி ஒரு ஒரு எம்என்சியோட ஒரு லுக்குக்கு வந்து இருக்கிற மாதிரி. பட் நீங்கள் ஊருக்கு பெருமை தேடி தந்திருக்கீங்க. கோவையோட பேரில் அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் that shows என்னோட ஊர் அப்படிங்கிற பெருமை. எனி இண்டிவிஜுவல்ஸ் அந்த ப்ரைடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது ஏன் ஃபேமிலி, இந்த ஃபேமிலிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, என்னோட ஊர், இந்த ஊருக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, இது என் கம்பெனி, இந்த கம்பெனிக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இது எல்லாம் தான் நம்ம மனசுக்குள்ள என்ன தோணும், ஓ இதை வந்து இன்னும் நம்ம வந்து மேலே கொண்டு போகிறதுக்கு வேலை பண்ணணும். ஸோ இதுதான் இன்னைக்கு நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ இதன் இந்த காரணத்தால் இன்னைக்கு வந்து Rotary Club of Coimbatore is giving this awards. And uh, my congratulations to both of you. And uh, uh, Missus Beena, uh, thank you so much for the opportunity of uh, giving me here. And uh, she was telling about uh, share market, and our finance minister did not know about this. Okay, Rotary Club of Coimbatore award கொடுத்தா ஷேர் மார்க்கெட்ல ஷேர் ஏதோ ஒன்று சரிஞ்சிடுச்சுன்னு வைங்க. That's a good marketing strategy that you are having. It's good. இது என்ன காட்டுதுன்னா, எங்க கிளப்ல நீங்க அவார்டு வாங்கி உங்க பிஸ்னஸை வளர்க்கும் போது எங்க கிளப்போட அத்தனை மெம்பர்ஸோட அந்த விஷஸ் விஷஸ் எங்க வந்து சக்சஸ் ஆகும்? நம்மக்கிட்ட நேர்மையான எந்தவித எதிர்மறை எண்ணங்களும் இல்லாத வாழ்த்துக்கள் வரும்போது தான் அது சக்சஸ் ஆகும். அந்த மாதிரி ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூருக்கு அந்த கேரக்டரிஸ்டிக் இருக்கு. ஸோ இதுதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது ரோட்டரி கிளப்ல ஆஃப் கோயம்புத்தூர் கிட்ட இருந்து. அதனால் நாங்கள் அரசியல்வாதி அவார்டெல்லாம் வாங்க முடியாதுமா, பிஸ்னஸ் அவார்டு வாங்க முடியாது. நாங்கள் பிஸ்னஸ் பேசினா அது வேற மாதிரி ஆகும். But as a ruling party representative, I can take credit for the success. Okay, <laughs> saying that it is not only for uh, my constituency or for my district, and uh, what our Honorable Prime Minister Modi ji is saying about Atmanirbhar. India நம்ம காலில் நிற்கணும், அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நாம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணமே தவிர நம்ம இறக்குமதி பண்ணக்கூடாதுங்கிற அவரோட விஷனுக்கு இங்க ரொம்ப ஒரு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள்ஸ் ரெண்டு பேர் இங்க இருக்காங்க. எனக்கு டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் பற்றி பேசும்போது ஒரு தரம் டெக்ஸ்டைல் மினிஸ்டர் தென் ஸ்மிருதி இரானி அவங்களோட நான் போய் இந்த நாமக்கல்ல வந்து நிறையா அந்த அப்கிரேடட் இதுக்கெல்லாம் அந்த டெக்னா டெக்னாலஜிக்காக நிறைய ஃபண்டெல்லாம் கொஞ்சம் பேர்த்து ப்ராப்ளமாக இருந்தது. அவங்கக்கிட்ட போய் ரெப்ரசன்ட் பண்ணேன். எங்கள் ஊருக்காரங்களுக்கெல்லாம் அந்த ஃபண்டு கொடுக்காம இருக்கீங்க, சீக்கிரமாக கொடுங்க அப்படின்னு. அவங்க என்னை பார்த்துட்டு கேட்டாங்க, எண்பது பர்சன்ட் ஆஃப் என்னோட டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரியில் எல்லா பெனிஃபிட்டும் உங்கள் ஊருக்கு தான் போயிட்டு இருக்கு, உங்கள் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு இருக்கு, நீ வந்து பணம் வரலன்னு கேட்குறியா? நான் சொன்னேன், how it பாசிபிள்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரியில் ஒரு ஆஃபீஸ் மெமரண்டம் போடுறேன், இல்லை ஒரு ஆர்டர் போடுறேன், இதுதான் ஸ்கீம் அப்படின்னா உங்கள் ஆளுங்க அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லாத்தோடையும் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிட்டு வந்து நின்று அதை வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அவன் பக்கத்து ஊருக்காரன் பக்கத்து மாநிலக்காரன் அது என்னன்னு கண்டுபிடிச்சு வர்றதுக்குள்ள உங்க ஆளுங்க எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னாங்க. அது அஃப்கோர்ஸ் அது வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பாராட்டை நான் பார்க்குறேன். ஏன்னா டிஃபென்ஸ் காரிடார் கோயம்புத்தூரில் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர், அன்னைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் நான் கூட்டிகிட்டு வந்து கொடிசியாவில் அவங்க கிட்ட நம்மளோட கேப்பபிலிட்டிஸ் பற்றி எல்லாம் அவங்க கிட்ட சொல்லும்போது அப்போது அவங்க டிஃபென்ஸ் காரிடாரை கோயம்புத்தூர், சென்னை இதெல்லாம் சேர்த்து ஒன்று கொடுத்தாங்க. Because U P, Tamil Nadu இந்த ரெண்டு தான் செலக்ட் பண்ணாங்க, வேற எந்த ஸ்டேட்டும் பண்ணல. இதனால் அவங்களுக்கு கர்நாடகாவில் பயங்கர பிரச்சனை வந்து, because she is representing Karnataka as a Rajya Sabha member and also Maharashtra also fought with her. So அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, ஓப்பன் மீட்டிங்கில் திருச்சியில் வைல் டிஃபென்ஸ் காரிடாரை டிக்ளரேஷன் பண்ணும்போது திருச்சிக்காரங்களை அவங்க சொல்கிறாங்க, திருச்சிக்காரங்க என்ன ஊருக்காரங்க, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சு வந்து அதை வந்து அப்ளை பண்ணுறதுக்குள்ள அந்த கோயம்புத்தூர்காரங்களை பாருங்க எல்லாத்தையும் ஆரம்பித்து வச்சுட்டாங்க. ஓப்பன் பிளாட்ஃபார்மில் சொன்னாங்க. இது இது வந்து ஏன் நான் வந்து சொல்கிறேன், டெல்லியில் ஒரு பவர் சர்க்கிளில் நம்ம ஊரை பற்றி இந்த அளவுக்கு பெருமையாக அவங்க சொல்லும்போது அது வந்து உண்மையாகவே எனக்கு இந்த இந்த கான்ஸ்டுவன்சியை ரெப்ரசன்ட் பண்ணுற இங்கே இருக்கக்கூடிய வைஸ் பீப்புள், இங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனல் பீப்புள் அவங்கெல்லாம் சேர்ந்து என்னை எலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது I feel that it is a honour for me. So of course நான் ஆஸ் பீயிங் அன் எம்எல்ஏ இன்னும் இந்த ஊருக்கு நிறையா செய்யணும் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அவர் வேற சரவணகுமார் ரோடு பற்றி எல்லாம் வரதராஜ் சார் சொல்லும்போது எனக்கு அவர் ரோடுன்னு சொன்னேன்னே ஐயோ நம்ம தொகுதியில் இருக்கிற ரோடுகள்லாம் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்களேன்னு வேற பயமா இருக்கு. ஸோ அதனால சார் நானும் ரோடுக்காக பேசிகிட்டே இருக்கேன். ஒரு இரநூறு கோடி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் என்ன பிரச்சனை, அந்த இரநூறு கோடி எங்கே போச்சுன்னு தான் தெரியல. நான் இதுக்கு மேலே பேசணும்னா அது பாவம் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூருக்கு பிரச்சனை வந்துடும்.